Hello students, I am Antony. நம்ம 10th Mathematics Numbers and Sequencesல Example 2.12 நம்ம பார்க்குறோம். Determine the value of the d such that 15 congruence 3 mod d. அதாவது கொடுத்துருக்கிற கண்டிஷனுக்கு d இன் மதிப்பை காண்கன்னு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ நம்ம ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாமா? ஓகே, இப்போ இங்கே அந்த கண்டிஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, 15 congruence 3 mod dன்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கோங்க. Yes, let okay 15 congruence 3a. Okay, இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாடு, அதே நம்ம தமிழில் சொல்லணும்னாக்கா மட்டும் நம்ம சொல்லுவோம். Okay, D. சரி, இப்போ இதோட மீனிங் என்ன தெரியுங்களா? 15ங்கிறது டிவைடண்ட், 3ங்கிறது ரிமைண்டர், இந்த டிங்கிறது டிவைஸர். சரியா? இப்போ இந்த 3ங்கிற பிளேஸில் 0 கொண்டு வாங்க. எப்படி 0 கொண்டு வரலாம்? 3யை நம்ம மைனஸ் பண்ணோம். அப்போ என்ன பண்ணணும்? Left hand side as well as right hand side நம்ம 3யை மைனஸ் பண்ணுறோம். 15 minus 3 congruence, okay 3 minus 3a. Okay, இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன எழுதுறீங்க? மாடு, அதாவது நம்ம தமிழில் சொன்னோம்னாக்கா மட்டும்னு சொல்லுவோம். ஓகே, டி. இப்போ 15 வந்து 3 போச்சுன்னா மீதி பேலன்ஸ் என்னது? மீதி பேலன்ஸ் வந்து உங்களுக்கு 12. Okay, congruence 3 minus 3 will be getting what உங்களுக்கு 0. ஓகே, இங்கே ப்ராக்கெட்டுக்குள்ளே ஓகே மாடு, அதாவது நம்ம தமிழில் சொன்னோம்னாக்கா மட்டு. ஓகே, டி. சரி, இப்போ இதோட மீனிங் என்ன சொல்லுவோம் பார்க்கலாம். 15 congruence 0 mod d அப்படின்னாக்க, ஓகே, இந்த 12 இந்த டிஆல் நீங்கள் டிவைட் பண்ணும் பொழுது கிடைக்கக்கூடிய ரிமைண்டர் வந்து 0ன்னு அர்த்தம். அப்போ நம்ம எப்படி எழுதலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா 12 equal to okay multiples of டின்னு அர்த்தம். அப்போ எத்தனை டைம்? 1 டைம்ஸ் ஆஃப் டியா, 2 டைம்ஸ் ஆஃப் டியா, இல்லை 3 டைம்ஸ் ஆஃப் டியா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க that is unknown value. அதனால நான் என்ன பண்ணுறேன், ஓகே கே இன்ட்டு டின்னு போடுறோம். ஓகே, இங்கே கேங்கிறது இன்டீஜர், அதாவது முழுக்கள். ஓகே மேம், அந்த கேவை நம்ம என்ன சொன்னோம்? ஓகே, கேன்றது for some integer k, k என்பது ஏதேனும் ஒரு முழுக்கள். ஓகே, இப்போ டிங்கிறது 12 வந்து டிவைட் பண்ணும். சரிங்களா? எத்தனை முறை டிவைட் பண்ண தெரியாது, ஆனால் டிவைட் பண்ணும். அதனால் okay d divides 12. Okay, d ஆனது 12 வகுக்கும். அப்போ டி வந்து உங்களுக்கு 12 வந்து வகுக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுனால என்ன சொல்லுவீங்க? ஓகே, அப்போ இந்த 12 வந்து எந்தெந்த நம்பர்லாம் டிவைட் பண்ணுதுன்னு பாருங்கள். ஓகே, 1 2 3 4 6 12, இது எல்லா நம்பருமே இந்த 12 வந்து உங்களுக்கு டிவைட் பண்ணும். சரிங்களா? ஸோ அதனால தான் 1 2 3 4 6 12 are divisors of 12. Okay, 1 2 3 4 6 12 என்பன 12இன் வகுத்திகள். சரியா? இப்போ 12இன் வகுத்திகள் நம்ம சொல்லியாச்சு. மேற்கொண்டு இதில் வந்து ஒரு கண்டிஷன், என்ன கண்டிஷன்னாக்க, ஓகே சின்ஸ் ரிமைண்டர் 3. ஓகே, வந்து பாருங்க, இந்த 3ங்கிறது என்னது? 3ங்கிறது ரிமைண்டர் இல்லையா? அப்போ கண்டிப்பாக இந்த டிவைசர் என்னவா இருக்கணும்? ரிமைண்டரை விட அதிகமாக இருக்கணும். ஓகேங்களா? ரிமைண்டரை விட கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஓகே, ரிமைண்டர் வந்து 3 வரதுனால divisor should be larger than 3a. So அதனால தாங்க பாருங்க, since remainder 3, okay d should be larger than 3, therefore possible values for the d are, already நம்ம டிவைஸ் நம்ம எடுத்தாச்சு 1 2 3 4 6 12 சொல்லிட்டு. அப்போ வந்து 3 விட அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டோம். அப்போ 3 விட அதிகமாக எந்தெந்த நம்பர், எந்தெந்த எலமெண்ட்ஸ் இருக்குது? 4 6 12. ஸோ அதனால தாங்க பாருங்க, okay possible values of d are 4 6 12. Okay, அது நம்ம தமிழில் சொல்லணும்னாக்க என்ன சொல்லுவீங்க? ஓகே, மீதி 3 என்பதால் டி ஆனது 3ஐ விட அதிகமாக இருக்க வேண்டும். எனவே டிக்கு சாதகமான மதிப்புகள் 4 6 12 ஆகும். சரிங்களா? Okay, which is required answer for given problem. Thank you.